கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 13ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 67ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. ஆமென். ஒரு அருமையான வார்த்தையை தாவீது ராஜா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கிறார். ஒரு ரகசியத்தை கவனியுங்கள். இந்த வார்த்தையிலே கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. அப்படியானால் கடவுளே எனக்கு ஆசிதாரும் என்று அவர் மன்றாடவில்லை. கடவுள் நம்முடைய சொந்த தந்தையாக இருக்கிற காரணத்தினாலே அவரிடமிருந்து ஆசியை ஒரு உரிமையோடு அவர் பெற்றுக்கொள்கிறார். ஆமென். இதே உரிமை பேற்றை தான் இன்று நம் இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிறார். நம்ம குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா, சில குடும்பங்களில் தாத்தா பாட்டி இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பாங்க. அப்போ அப்பாட்ட ஒரு காசோ சாக்லேட் வாங்குறதுக்கு ஒரு காசு வேணும், இல்லை ஒரு ஏதோ ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்குறதுக்கு காசு வேணும்னா அப்பாட்டையோ அம்மாட்டையோ அந்த பேர பிள்ளைகள் கேட்பதற்கு தயங்குவார்கள். அப்பா அம்மாட்ட கேட்டோம்னா அடிப்பாங்க, திட்டுவாங்க என்று. ஆனால் நேராக போய் தாத்தாட்டையோ பாட்டிட்டையோ கேட்கக்கூட மாட்டாங்க. நேராக அவங்க பர்ஸையோ அவங்க எதில் பணம் வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல போய் காசு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு, பாட்டி நான் சாக்லேட் வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட இருந்து காசு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையோடு அந்த காசை எடுத்துக்கொண்டு போவார்கள். ஆம், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இப்படியாகத்தான் ஒரு அருமையான உரிமை பேற்றை இன்று நம் இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிறார். இத்தனை நாட்கள் எந்தெந்த காரியங்களுக்காக விண்ணப்பங்களுக்காக கடவுளின் பாதத்திலே நீங்கள் அமர்ந்து விண்ணப்பித்தீர்களோ அந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது இயேசு மகாராஜாவின் கரங்களிலே இருக்கிறது. இன்று நீங்கள் அவருடைய சொந்த பிள்ளைகள் என்ற உரிமை பேற்றோடு அந்த ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளலாம். அது உங்கள் கரங்களில்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கான ஆசீர்வாதங்களை கடவுளின் கரங்களிலிருந்து நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உரிமை பேற்றை இன்று இயேசு மகாராஜா நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இறைவாக்கின்படியாகவே இது நாள் வரை எந்தெந்த மன்றாட்டுகளுக்காக உமது பாதத்திலே நின்றோமோ அந்த எல்லா மன்றாட்டுகளுக்குமான பதிலை இன்று உமது கரங்களிலே வைத்திருக்கிறீரப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் இன்று எங்களுக்கான ஆசீர்வாதங்களை உமது கரங்களில் இருந்து நாங்கள் உரிமையோடு எடுத்துக்கொள்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான நாள். ஆகவே உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு கடவுளின் கரங்களிலிருந்து உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உரிமை பேற்றோடு சாட்சி வாழ்க்கை வாழுங்கள். ஆமேன். God bless you.